இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணால் ஆளுன்னு ஒரு சிம்பிள் வரும். அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஹெல்த் டிப்ஸும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சமையல் சுட சுட சாதம், பீட்ரூட் பொரியல், தேங்காய் துவையல், அப்புறம் தக்காளி ரசம், முசரத்துருவா. அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். கொஞ்சம் வந்து பருப்பு, உப்பு பருப்புன்னு சொல்லுவோம் நாங்கள், அது கொஞ்சம் செஞ்சுக்கிட்டோம். அதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். பீட்ரூட் பொரியல், தேங்காய் துவையல், உப்பு பருப்பு. இது வந்து மாங்காய் பச்சடி, மாங்காயில் நாட்டு சக்கரை போட்டு செஞ்சது மாங்காய் பச்சடி. அப்புறம் தக்காளி ரசம். அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பரான சாப்பாடு. அந்த சாப்பாட்டில் வந்து பீட்ரூட் பொரியல் வந்து வித்தியாசமாக முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்தி செஞ்சது. அது எப்படி செஞ்சேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுதான் பீட்ரூட் பொரியல். ரொம்ப சூப்பராக வந்தது.
கடாய் வச்சுருக்கேன்.
ரொம்ப ஹெல்த்தியான.
கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பீட்ரூட் பொரியலே ஹெல்த்தி தான், அதுலேயும் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி சேர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இது என்னோட சின்ன ஸ்பூனுங்கிறதுனால ஒரு 2-3 ஸ்பூன் விடுறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா வெடிக்கணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிக்கட்டும், அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் பொரியலுக்கு பீட்ரூட்டை துருவி வச்சுருக்கேன். இது வெங்காயம் ஒன்று நிறையாவே கட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ இந்த கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட சீரகம் போட்டாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை 2-3 கிள்ளி போட்டாச்சு. பொடியாக கட் பண்ணியிருக்கிற ஆனியன். ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த ஆனியன் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வதங்கிறதுக்கு ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் இல்லை, இந்துப்பு வாங்கி வச்சுருக்கேன், ஆர்கானிக் இந்துப்பு. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபுட்டு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போடுறது எங்களுக்கு ரொம்பவுமே நல்லது உடம்புக்கு. வீட்டில் வந்து கொஞ்சம் முருங்கைத்தழை இருந்துச்சு, இதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டு பாப்பியாஸ் வில்லேஜ் கிச்சன் சேனலில் பார்த்தேன் அவங்க ரெசிபி, முருங்கைத்தழை போட்டு பீட்ரூட் பொரியல். சரி, எனக்கும் கையில் இருந்தது, அதனால சரி அதை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைத்தழை கொஞ்சம் வேகணும், அதுக்காக வேண்டி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். கொஞ்சமாக கை மேலே மட்டும் தண்ணியை தெளித்து மூடி வச்சிடலாம். நான் beetroot வந்து நிமிஷம் வெந்துடும். கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டுற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். நான் முருங்கைக்கீரை நல்லா வெந்த அப்புறம் தான் சாப்பிடணும், அதனால தான் நல்லா வெந்த அப்புறம் beetroot ஆட் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த beetroot போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். நான் வந்து ரெட் சில்லி போட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். மிளகாத்தூள் 3/4 டீஸ்பூன், எங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதில் இந்த இதுக்கு beetroot பொரியலுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட்லேயே கொஞ்சம் உப்பு சத்து இருக்கும், அதனால் பார்த்து அளவாக தான் போட்டுக்கணும், ஏன்னா உப்பு கரிக்கும். போட்டு நல்லா லோ ஃப்ளேம் வச்சு மூடி வச்சிடலாம். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனையெல்லாம் போய் பீட்ரூட்டும் நல்லா எங்களுக்கு வெந்து வந்துடும். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை. உப்பு போட்டதுனால அதுலேயே வேர்த்து விடுற தண்ணியிலேயே அந்த beetroot நல்லா வெந்துடும். பாருங்க, இந்த வேர்த்து எவ்வளவு தண்ணி விடுது, அதை அப்படியே அதுலேயே விட்டுடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் வேகட்டும். இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி ஈரப்பசை இருக்குது. கொஞ்சம் ஹை பண்ணிக்கிறேன் ஸ்டவ்வை. இப்போ இது பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பீட்ரூட்டும் நல்லா வெந்துடுச்சு. அதில் இருக்கிற அந்த ஈரமும் நல்லா எல்லாம் சுண்டிடுச்சு. இதில் நான் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது தேங்காய் துருவல். இதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட், நான் வந்து என்னோடய ரெசிப்பியில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அவ்வளோதான். beetroot poriyal, முருங்கைக்கீரையோட beetroot poriyal ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸில் சும்மா அப்படியே பிசைஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுக்கலாம், கொஞ்சம் நெய் ஊற்றியும் கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பரான beetroot poriyal ரெடி ஆயிடுச்சு. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ஒரு கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். சூப்பரான யம்மியான ஹெல்த்தியான beetroot poriyal தயாராகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வந்து ப்ரெட்டில் கூட சாண்ட்விச் மாதிரி வச்சியும் கொடுக்கலாம், சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணியும் கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் beetroot பொரியலோட. இந்த நான் இப்போ முருங்கைக்கீரை, தேங்காய் துருவல் எல்லாம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பொரியல் சாப்பிடாத குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி கூட வந்து முருங்கைக்கீரையும் கொஞ்சம் ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். முருங்கைக்கீரையில் அவ்வளோ நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பீட்ரூட்லேயும் அவ்வளோ நல்ல நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பட்டனை தட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.